உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ராசி நேர்களே ரிஷப லக்ன நேர்களே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ன செய்து போகிறீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தோடு நாலு உங்களுக்கு சாதகமே கிடையாது அப்படி இருக்கும்போது எது செய்யலாம் எது செய்யக்கூடாது எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது எது நமக்கு பரிகார ஸ்தலம் எது நமக்கு ஜெயிக்க வைக்கும் ஸ்தலம் எது நமக்கு யோகமான காலகட்டம் இந்த நேரத்தில் நம்ம எதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான வீடியோவா இந்த வீடியோ சொல்கிறேங்க ராசி அப்படிங்கிறவங்க பல ஏமாற்றங்களை சந்தித்தாலும் மனதில் உறுதியுடன் இருக்கக்கூடிய ராசி அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ரிஷபராசினியர்களுக்கும் உண்டு ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரோஹிணி நட்சத்திரமும் மிருக சிருஷன் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னா அதுக்கு முதல் காரணமே ரிஷபராசியாக தான் இருப்பாங்க இதிலும் மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்கள் தான் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும் இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோ தெளிவு இருக்கா நீங்க ஜாதகம் பார்க்குறது வேற ராசி பலன் பார்க்குறது வேற இந்த வீடியோ உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் ஒரு தெளிவையும் கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் நம்பருக்கு கால் பண்ணுங்க மறக்காம இதை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ரிஷபராசி நேர்களே குரு பகவான் லக்னத்தில் இருக்காருங்க சோ லக்னத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மனதளவில் திருப்திங்கிறது கொடுக்கவே மாட்டார் ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு நடக்க விடாம பண்ணுவாரு ஆசை காட்டி மோசம் பண்ணும் நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான் சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் ஆஃப் ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் குரு பகவான் கிட்ட இந்த குரு பகவான் கிட்ட கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இது பெயர்ச்சியால் மட்டும்தான் ஏற்படுகிறதே தவிர நிரந்தரம் கிடையாது ஆலங்குடி குரு பகவான் தலம் சென்று வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகிவிடும் வீரியம் குறைஞ்சிடும் அப்படின்னு தைரியமாக சொல்லாங்க அதே மாதிரி சனி பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் வக்கிரகம் அடைஞ்சிருக்கார் ஸோ இந்த ஆண்டின் பிற்பாதி முழுவதும் வக்கிரகத்தில் இருப்பதனால பாசிட்டிவாக கொடுப்பாரு நல்லது செய்வார் இவ்வளவு நாளாக நீங்கள் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்யாமல் வந்திருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க பிஸ்னஸில் நிறைய பிரச்சனைகள் சந் சோதனைகளை சந்திச்சிருப்பீங்க உங்களுக்கு மன ரீதியான இறுக்கம் மன அழுத்தம் கூட வந்திருக்கும் நம்ம தனிமையில் வாடுறோம் நம்மளை யாருமே புரிஞ்சுக்கலை நம்ம இதுக்கப்புறம் எப்படி லைஃப்பை மூவ் பண்ண போகிறோங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும் அந்த கொஸ்டினுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் ஆகும் உங்கள் லைஃப்பில் ஒரு பெஸ்ட்டு டேர்னிங் பாயிண்ட்டாகவும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்கிரக பயிற்சி உங்களுக்கு இருக்க போகுது ஸோ இந்த சனி வக்கிரக பயிற்சி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழந்த சில விஷயங்களை பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி வேலை ரீதியாகவும் சரி இழந்த சில விஷயங்களை கண்டிப்பாக திருப்பி கொடுக்குங்க உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம் ஸோ நீங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் கட்ட கஷ்டப்பட்டீங்க ஜூலை தேதி வரைக்கும் கஷ்டப்பட்டீங்கன்னா பரவாயில்ல ஜூலை ஏழாம் தேதி முதல் ஜூலை ஏழாம் தேதி முதல் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது மட்டும்தான் நடக்குமே தவிர அந்த நன்மை நூறு சதவீதம் பாசிட்டிவாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும் நீங்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் அதில் உங்களுக்கு கூடுதல் விழிப்புணர்வு கூடுதல் பணபலம் கூடுதல் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது சோ ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்காரு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நீர்களுக்கும் கேதுவுக்கு குரு பார்வை ஐந்தாம் பார்வையாக கிடைப்பதனால் உங்களுக்கு கேது எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் நீங்க மனசு போன போக்குல தாராளமா போலாம் இதான் ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு மன ஏதோ ஒரு தேவையில்லாத சங்கடம் உருவாகும் நினைக்காதீங்க அந்த சங்கடம் உருவாகாத அளவுக்கு உங்களை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய அமைப்பு கேது பகவானுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் ஸோ இனிமே எந்த ஒரு விஷயத்திலும் பெரிய லெவல் தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படாது நிம்மதியா நீங்க மட்டும் ஃப்ரீயா பண்ணலாம் உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகுமே தவிர கண்டிப்பா நடந்துருங்கிறத கன்ஃபார்மா சொல்லலாம் குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி குழந்தை விஷயமாக இருந்தாலும் சரி அலுவலக விஷயமாக இருந்தாலும் சரி ஆன்மீக விஷயமாக இருந்தாலும் சரி தேர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி பர்சனல் மனசுல ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள இருக்கு ஆழமா இருக்கு அதை வெளியில சொல்ல முடியல உள்ள புழுங்குறீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளியில வருவதற்கும் இந்த விஷயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்குங்க லாஸ்டா இருக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான் ராகு பகவான் அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாகவும் அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார் அதுவும் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்காரு இவ்வளோ நாளாக லாபஸ்தானத்தில் இருந்தாருங்கிறத விட இனிமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருப்பாருங்கிறத மட்டும் நம்புங்க அவர் வெளிநாட்டில் உள்ள ஒவ்வொரு ரிஷபராசினியர்களும் வெளிநாடு போக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கும் கண்டிப்பாக சாதகமாக இருப்பாருங்க இந்த ஜாதகம் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு சாதகம் ஒன்று தேவைன்னா அதை ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் முழுவதும் வெற்றியடைய செய்வார் நீங்க தைரியமா தவிக்காம கஷ்டப்படாம மன வருத்தப்படாம இருக்கிறதுக்கு ராகு முழுவதும் உதவி செய்வார் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனை ஒரு நபர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டீங்க அந்த நபர் உங்களை ரொம்ப ஏமாத்துறாரு கஷ்டப்படுத்துறாரு ஏன் அசிங்கப்படுத்துறாரு அவமானப்படுத்துறாரு தலைக்குனிவை ஏற்படுத்துகிறார் நம்பிக்கை துரோகத்தை வச்சுக்கோங்களேன் அதிலிருந்து முழுவதும் விடுபடுவதற்கு இந்த ராகு உங்களுக்கு உறுதுணையா இருப்பார் உங்களால ஒருத்தங்கிட்ட எதிர்த்து பேசறதுக்கு தைரியம் இல்லை மனசுல கெட்ட வார்த்தை வரமாட்டேங்குது கோபம் மட்டும் இருக்கு ஏமாந்துட்டோங்கள உள்ளுணர்வு இருக்குன்னா அதை எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதற்கு இப்பொழுது ராகு சப்போர்ட்டா இருக்காரு சொல்லலாம் ரிஷபராசினியர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிறையா வந்திருக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்திருக்கும் குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் கூட வந்திருக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மேஷத்துல இருந்து சனி பகவானுடைய பார்வை பெற்றுது சனி பகவான் சுயஜாதகத்துல செவ்வாவோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றாலே பிரச்சனை கோச்சாரத்துல போய் உட்கார்ந்தா நாற்பத்தஞ்சு நாள்ல என்ன உழுக்கு உழுக்கிருப்பார் தெரியுமா காசு பணம் இருந்தும் சார் ஒரு இடத்த ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியாத அளவுக்கு போய்டும் வீடு இடம் வாங்குறது விட்டு ஏதாவது அடுத்த இடத்துக்கு ஓடி போயிடலாமான்னு தோணும் பெண்ணுக்கு ஆணோ ஆணுக்கு பெண்ணோ பெரிய போராட்டமா இருக்கும் ஒவ்வொரு நாளையும் கடத்துவதற்கு ரிஷபராசினியர்கள் போராடிடணும் அந்த நிலைமை மாறும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஜூலை மாதம் ரிஷபராசிக்கு செல்கிறார் குரு பகவானுடன் சேர்கிறார் இப்போ லக்னத்தில் இருந்த குரு பகவான் நம்மளுக்கு ஒரு ஐம்பது தான் ஹெல்ப் பண்ணுறாருனா செவ்வாய் வந்து வந்து எழுபது பர்சன்டேஜ் ஹெல்ப் பண்ணுவார் ஸோ செவ்வாயும் குருவும் சேர்ந்து பார்வைகள் படும்போது கொஞ்சம் பலமாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு திருமணத்திற்கான அமைப்பு இருக்கும் உங்களுக்கு வந்து கோச்சார அமைப்பில் குரு பகவான் வந்து லக்னத்தில் இருந்தாலும் அவரோட பார்வை ஏழாவது பார்வையாக படுவதனால் எல்லா ரிஷபராசினியர்களுக்கும் திருமண அமைப்பு உண்டு இப்போ நான் முக்கியமான ஸ்டேஜுக்கு வந்துவிட்டேன் இந்த தான் நீங்கள் எல்லாருமே கவனிக்கணும் இதுதான் ரொம்ப ரொம்ப வேலிடான பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ரிஷபராசினியர்கள் எனக்கு லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தை பிறக்காதுன்னு நினைக்காதீங்க கோச்சாரத்தில் கேது அஞ்சில் இருக்காரு குழந்தை தடைபடும் நினைக்காதீங்க கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது முயற்சி செய்தால் நல்லபடியாக இருக்கும் ஆரோக்கியமான குழந்தை அதுவும் உங்கள் ஆசைப்பட்ட குழந்தை கிடைக்குங்க ஒன்று வேலைவாய்ப்பு குரு லக்னத்தை இருக்காது வேலை வாய்ப்பு எங்கே கிடைக்க போகுதுன்னு நினைக்காதீங்க குரு ஒன்பதாவது பார்வையாக உங்கள் பாக்யஸ்தானத்தை நல்ல கிளியராக பார்க்குறாரு ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் குரு நீச்சமாக இருந்தால் கூட சுய ஜாதகத்தில் குரு மறைஞ்சு போயிருந்தா கூட கண்டிப்பாக ரிஷபராசினியர்களுக்கு ஜூலை மாதம் முதல் வேலையும் நல்ல வேலையும் நல்ல சம்பளத்துடன் கூடிய உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு திருமணம் அப்படிங்கிறதுக்கான அமைப்பு பரிபூர்ணமா இருக்கு அதுவும் ஜூலை மாசத்துல செவ்வாய் குரு சேர்க்கையுடன் ஏழாவது பார்வை படும் போது பிரச்சனையே இல்லை அடுத்த அஞ்சுலேருந்து ஆறரை மாசம் செவ்வாய் உங்களுக்கு பூர்வ உண்ணியஸ்தானம் ரூட் எல்லாம் வரப்போறாரு கிளாக் வைஸ்ல வரும்போது பாசிட்டிவாவே இருக்கும் ஸோ திருமண அமைப்புங்கிறது உண்டு ரெண்டாவது விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரம் ராகு பதினொன்னுல இவ்வளவு நாளா அந்த பதினொன்னு நின்னாலும் பத்துல சனி பகவான் இருந்தது இருந்தது இப்ப வக்கிரகம் செய்யக்கூடிய அப்படிங்கறதும் இது புண்ணான நேரம் தைரியமா நீங்க உங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பெஸ்டாகவும் இருக்கும் மனசுல பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா முடிச்சு கொடுத்துடலாம் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் கடன் வாங்கின ரிஷபராசினியர்கள் கடன் கொடுக்க முடியாமல் தவிக்கக்கூடிய ரிஷபராசினியர்கள் இன்னமும் பல விஷயங்கள் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ குடும்ப உறவோ தேவையில்லாத உறவோ பயமுறுத்தலோ அச்சுறுத்தலோ வாழ்க்கையோ என்ன சொல்கிறது நிறைய சொல்ல முடியாத சில பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய ரிஷபராசினியர்களே உங்களுக்கு ராகு பதினொன்னுலேருந்து தனிச்சின்னு சுமார் சப்போர்ட்டுன்னா கம்பீரமாக ஒரு ஏகே ஃபார்ட்டி செவனை கையில் கொடுத்தாமல் இருப்பாருங்க நீங்கள் துணிஞ்சு நின்று பேசினீங்கன்னா யாரையும் எளிதிலும் வீழ்த்தக்கூடிய அமைப்பு உண்டு தைரியமாக இருங்க ரிஷபராசினியர்களே சார் எனக்கு பண ரீதியாக ரொம்ப பிரச்சனை இருக்கு குடும்ப ரீதியாக ரொம்ப பிரச்சனையாக இருக்கு அதுவும் இன்னும் சொல்லப்போனால் பயம் உள்ளுக்குள்ள அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ரிஷபராசினியர்களும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு போயிட்டு வாங்க அந்த திருப்பதி ஏழுமலையான நீங்கள் தரிசித்து வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கா சந்தோஷமா இருக்கும் மலை ஏறக்கூடாது சார் மலை ஏறதுக்கான காலகட்டம் இப்போ இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் வாங்க தமிழ்நாட்டின் மையப்புள்ளி திருச்சி திருச்சி மாநகரின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக் சொன்னால் திருச்சியில் உள்ளவங்களுக்கு பெருமை அந்த பக்கத்தில் ஸ்ரீரங்கம்னு ஒரு ஊரில் நம்பர் வான் திரு ரங்கநாதர் பள்ளி கொண்டு இருக்கார் ஸ்தலம் வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தால் ரிஷபராசிரியர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும் வளர்புறை வெள்ளிக்கிழமை போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பணங்காசி பண்ணும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் திருமணம் அமைப்புங்கிறது கூடி வரும் நாங்கள் டெல்டா சைடு இருக்கோம் சார் டெல்டா சைடு இருக்கிறவங்க எங்க சார் போகுது நாகை அதே மாதிரி தஞ்சை திருவாரூர் நாகப்பட்டினம் கடலூர் இந்த சைடு உள்ளவங்கலாம் கஞ்சனூர் அப்படிங்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க இந்த கஞ்சனூர் அப்படிங்கிறது சுக்ரன் ஸ்தலம் இங்கே போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் திருநெல்வேலி மாவட்டம் சைடு இருக்கிறவங்க மதுரை சைடு இருக்கிறவங்க ராமநாதபுரம் சைடு இருக்கிறவங்கலாம் சுஷீந்திரபுரம் அப்படிங்கிற ஆஞ்சநேய கோவில் போயிட்டு வாங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும் நல்லது நடக்கும் நினைச்சது நடக்கும் உங்கள் மனசு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது சொன்னாங்க வரக்கூடிய காலங்கள் இதை செஞ்சு பாருங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள் வெற்றி உண்டுங்க உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சார் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்